குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். பில்லி சூனியம் ஏன் ஒருவரை பாதிக்கிறது? இன்னைக்கு அதை பத்தி தான் தெளிவாக வந்து பார்க்க போறோம். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் நான்கு வேதங்கள் வந்து சொல்றாங்க. முழுக்க முழுக்க படிச்சோம்னா ஒன்றும் புரியாது நமக்கு. அதுக்கு பெரிய லெவலில் கிளாஸஸே இருக்கு, அதுக்கு படிப்பே இருக்கு. படிச்சு பல வருடங்கள் படிச்சு அந்த வேதம் ஓதக்கூடிய அந்த தன்மைக்கெல்லாம் வராங்க. இதுல இந்த அதர்வன வேதம்னு சொல்லிட்டு ஒரு வேதம் இருக்கு. இந்த அதர்வன வேதத்துல பல உண்மைகள் மறைக்கப்பட்டுருச்சு, பல பக்கங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அது எதற்காக அந்த அதர்வன வேதம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது என்றால், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க, இப்போ உங்க உடம்புல ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த ஒரு சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது, அது மந்திரம்னா வார்த்தைகளா இருக்கும், அது குறிப்பிட்ட அதிர்வலைகளோட அந்த வாய்ஸோட அந்த சவுண்டோட உச்சரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நெருப்பு இல்லாத இடத்துல நெருப்பு வரும், நிச்சயமாக வரும். மேஜிக்லாம் கிடையாது. ஒவ்வொன்றும் வைப்ரேஷனோட ஃப்ரீக்குவன்சியோட அலைக்கட்டைகளோட சம்மந்தப்பட்டிருக்கு. அது அங்கே டச் ஆகும்போது அது நிச்சயமாக நடக்கும். உங்க கையை செயலிழந்த கையை செயல்பட வைக்கலாம். உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த இடங்களை ஆக்டிவேட் பண்ணலாம். மூளையில ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு சில மந்திரம் இருக்கு, அதை நம்ம சொல்லும் போது அந்த அதர்வன வேதத்துல வரும், அந்த இடத்த நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். இதை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பணத்திற்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாந்திரிகம் செய்யக்கூடிய நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கிடைத்த குரு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குரு கிடைச்சிருப்பாங்களே, இவங்களுக்கு கிடைக்கிற குரு இருள் குருன்னு வச்சுக்கலாம். நம்ம நம்ம பேசுறது ஒளியை சார்ந்த குரு நமக்கு கிடைப்பாங்க, இருளில் தள்ளக்கூடிய குரு வந்து அவங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த அந்த தன்மையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும் போது இது எப்படி மாறிடுது அப்படின்னா, பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருத்தன் கையை செயலிழக்க வைக்காம பண்றது, ஒருத்தன் கையை வீணா போற மாதிரி பண்ணிடுறது, ஒருத்தன் வாய் பேச முடியாம பண்ணிடுறது, ஒருத்தன் கண்ணு தெரியாத மாதிரி பண்ணிடுறது. ஆக்சுவலாக அது கண்டுபிடிக்கப்பட்டது எதற்காகனா சரி பண்றதுக்காக. ஆனால் இது எப்படி ஆயிடுச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா, அது ரிவர்ஸ் தியரியில செயல்படும் போது அவங்க உடம்பவே வேலை இல்லாம பண்ணிடுது. அப்ப இதுதான் செய்வனை வச்சுட்டான், பில்லி சுனியை வச்சுட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான் அப்படின்றத பண்றது. எப்படி வந்து நமக்கு வந்து அருட்பெரும் ஜோதியை கும்பிட்டு ஜீவசமாதி வழிபாடுகள் செய்து இறை ஆற்றலோடு கருணை உணர்வோடு தவம் செய்யும் போது எப்படி நமக்கு அருட்சக்திகள் துணை நிற்கிறதோ, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் வீணா போகணும், நாசமா போகணும், அவனை விளங்கவே கூடாது, அவனை அழிச்சிடணும், காலி பண்ணிடணும், உருப்படவே கூடாது, இவன் இவன் சரிப்பட்டு வரக்கூடாதுன்ற அந்த எண்ணத்திற்கு எது சப்போர்ட் பண்ணணும்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருள் தன்மை என்பது சப்போர்ட் பண்ணும். அதுக்குன்னு ஒரு சில ஏஞ்சல்ஸ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கு. எனர்ஜிஸ் தான் ஏஞ்சல்ஸ், ஏஞ்சல்ஸ்னா அது பிளாக் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெகட்டிவான ஏஞ்சல்ஸ் வந்து இருக்கு, தீய தேவதைகள். அப்ப என்னன்னா அந்த தேவதைகளை ஜின்னுன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் குட்டி கருப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொல்றாங்க, நிறைய என்னென்னமோ நெகட்டிவான தேவதைகள்லாம் வந்து இருக்கு. யட்சினி, யட்சினி மாதிரியான தேவதைகள் எல்லாமே நிறைய இருக்கு. மோகினிலேயே நல்ல மோகினி இருக்கு, கெட்ட மோகினி இருக்கு. இதுல நல்ல மோகினி அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே வேற ஒரு டைமென்ஷன்ல இருந்து இந்த மோகினியை கூப்பிடுறீங்க, மோகினியை கூப்பிட்டீங்கன்னா உங்களை ஆளை காலி பண்ணிடும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத அழகுல அந்த மோகினி இருக்கும். அப்படி ஒரு அழகு நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. தமிழ்நாடுல நீங்க உலகத்திலேயே அப்படி ஒரு அழகான பொண்ணை பார்த்திருக்க மாட்டீங்க. அதனாலதான் அதுக்கு பேரு மோகினி. பட் அதை நீங்க ஒரு சில மந்திரங்களை சொல்லி கூப்பிடும்போது வேற டைமென்ஷன்ல இருந்து வரும், உங்க உயிராற்றலை எடுத்துக்கிட்டு வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அதனுடன் வந்து ரீசெண்டா நடந்த ஒரு சம்பவத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதை பற்றின வெளிப்பாடுகள் வந்து வெளியேறி இருக்கு. ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு மோகினியை கூப்பிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வந்துருச்சு. வந்து இந்த பையன் வந்து அந்த பொண்ணோட உடல் உறவு கொள்ளும்போது ஃபர்ஸ்ட் அந்த உயிர் வந்து பாதி குறைஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் நைட்டு வந்து உடல் உறவு கொள்ளும்போது முக்காவாசி அந்த அந்த பையனுக்கு உயிர் போயிடுச்சு. பட் அவனுக்கு உயிர் போறதே தெரியல, அந்த ஒரு பேராசை பேரானந்தத்துல இருக்கான். மூணாவது நாள் அந்த பையனுக்கு உயிரே போயிருச்சு. இதே மாதிரி வேற ஒரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் அந்த மோகினியை அழைக்கும் போது தெரியாம கூப்பிட்டுட்டான், ஒரு ஆசை கூப்பிட்டுட்டான். அது முத நாள் வந்தோடனே அவனுக்கு உடம்பு அதே மாதிரி உடல் உறவு கொள்றதுக்காக அந்த மோகினி வந்து வருது. மோகினினாவே என்ன, அந்த ஆசை தானே, அந்த பேராசை தானே, காம இச்சை தானே. ரெண்டாவது நாள் வரும்போது அவனுக்கு பயம் வந்துருச்சு, இது என்னடா இது நமக்கு உயிர் போகுதேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வேற ஒரு மந்திரவாதி கிட்ட போனதுக்கு அப்புறம் அந்த மோகினிக்கு வந்து ரொம்ப அழுக்கான சட்டை, மோசமான உடைகள், கேவலமான ஸ்மெல்லு, கன்றாவியான உருவ தோற்றம் இதெல்லாம் இருந்தால் பிடிக்காது. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டைமென்ஷனுக்கு மறுபடியும் அந்த மோகினியை திருப்பி அனுப்பியதாக நிறைய வந்து செய்திகள் வந்து கேட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய மோகினி, நிறைய நெகட்டிவ் செய்யக்கூடிய தேவதைகள், நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ், ஈவில் எனர்ஜிஸ் வந்து நிறைய வந்து செயல்படுது. இப்போ வந்து ஒயிட் மேஜிக் பக்கம் இருக்கீங்களா பிளாக் மேஜிக் பக்கம் இருக்கீங்களான்றது தான் கேள்வி. இறை சார்ந்து இருந்தால் ஒயிட் மேஜிக், நீங்கள் இருள் சார்ந்து இருந்தீங்கன்னா பிளாக் மேஜிக் மாட்டிக்கிட்டீங்கன்னு வந்து அர்த்தம். இதில் அதர்வன வேதத்தை வைத்தோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேற வேற சில இந்த பொருட்களை வைத்தோ உங்கள் உங்கள் மளிகை சாமானை வச்சு காய்கறிகளை வச்சு தாராளமாக உங்களோட உடம்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சில பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அதுதான் கை கால் செயலிலேருந்து போயிடுறது, நெகட்டிவ், நமக்கு நிம்மதியாக தூக்கம் வராது, பிளட் வாமிட்டாக வரும். நிறைய பேரை பார்க்க முடியுது என்னோட லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ தீட்சை வாங்க வரக்கூடிய ஒரு சில பேர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வந்து எட்டு வருஷமாக அந்த பிரச்சனை இருந்ததுன்னா ஏழு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு எங்கெங்கேயோ போய் வந்து சரியாகலை அந்த பொண்ணுக்கு. பட் இறைவனோட அனுகிரகத்தினால நம்ம இப்போ ஒயிட் மேஜிக் சைடு இருக்கும். ஒயிட் மேஜிக் நான் தான் மேஜிக் பண்ணுறேன் நினைப்பேன். இறையருளோடு பிரார்த்தனை பண்ணுறோம், இந்த உயிர் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம அந்த தீட்சை கொடுக்கும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே போகும்போது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ இருந்த பிரச்சனை நிம்மதியாக தூக்கம் வராது, பிளட் சம்பந்தமான பிரச்சனை, உடல் எடை மிகவும் குறைஞ்சிட்டு போய் அத்தனை வருஷமா சஃபரன்ஸ்ல இருந்த பொண்ணு நிம்மதியாக தூங்கி வாழ்க்கை இன்னைக்கு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஃபவுண்டேஷன்ல எந்த ஒரு ஆக்டிவிட்டி நடந்தாலும் அங்கே வந்து இம்மிடியேட்டாக வந்து வாலண்டியரிங் பண்றதுக்கு அந்த பொண்ணு தயார் நிலையே வருது. ஒரு பொண்ணு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேருக்கு இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. பெங்களூர்ல ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது. அதை அதை வந்து இறைவனோட அருளால் நம்ம வந்து இதை நான் வேலையாக செய்யலை, உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, டக்கு நாளைக்கே கூட்டம் கூட்டமாக கிளம்பி வந்துட போறீங்க, மகாவிஷ்ணு செய்வினை எடுக்கிறார், பில்லி சூனியத்தை எடுக்கிறாருன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காக வந்து நான் சொல்கிறேன். ஏகப்பட்ட பேருக்கு வந்து இது நானே நினைச்சாலும் எல்லாத்துக்கெல்லாம் வந்து எடுக்க முடியாது. இறைவன் நினைக்க வேண்டும், குருமார்கள் நினைக்க வேண்டும். அப்பதான் எல்லாத்துக்கும் வேலை செய்யும். எல்லாத்துக்கும் வேலை செய்யணும்னா இறைவன் அனுகிரகம் இல்லாமல் நடக்காது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த பில்லி சூனியம் எப்படி வந்து செயல்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, உங்களிடம் அருளாற்றல் இல்லாத போது செயல்படும். ஒருத்தவங்களை ஈஸியா காலி பண்ணிடலாம். இப்ப எங்க தாத்தா இருந்தார், எங்களுடைய பரம்பரைக்கு பில்லி சூனியம் வைக்கிற ஒருத்தன் வந்து பில்லி சூனியம் வைக்கும் போது எங்களுடைய குலதெய்வம் வந்து, எங்க தாத்தா இன்னைக்கு அந்த கதை சொல்ல, எங்க குலதெய்வம் வந்து அவன் கனவுல தோன்றி இதை பண்ணாதன்னு சொல்லியிருக்க. ரெண்டாவது நாள் அதே செஞ்சிருக்கான் எங்க எங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்காக. எங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வம். என்னோட குலதெய்வம் ஆஹ் பெத்தனசாமி அண்ட் வீர் சின்னம்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வீரு சின்னம்மான்னு கூடிய அந்த குலதெய்வம் குழந்தை தெய்வம். அது என்ன பண்ணுது, அவன் பூஜையிலேயே தோன்றி மொத்த பூஜை போனஸ்க்காக எட்டி உதச்சு அவனை ஓங்கி ஒரு மிதி மிதிச்சு அவனை ரத்த வாந்தி எடுக்கிற அளவுக்கு பண்ணிருச்சு. ஆனா சாகல, உயிரோட விட்டு ஏதாவது லாஸ்ட் டைம் வச்சுக்கிட்டு போயிடுச்சு. நேரங்க தாத்தா காலில் வந்து, எப்பா எந்த சாமியப்பா கும்பிடுறீங்க நீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தன் வந்து செய்வனை வைக்கணும்னு சொல்லிட்டு வந்தா நானும் வச்சேன், ஆனா வேலை செய்யல, என்னவே திருப்பி அடிச்சிருச்சு, உங்க குலதெய்வம் தான் காப்பாத்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவன் அப்புறம் தாத்தா சொன்னாராம், இதுக்கப்புறம் என்னுடைய வம்சம் சார்ந்த யாருக்கும் நீ செய்வனை வைக்கக்கூடாது, வச்சாலும் உன்னை சார்ந்தவர்கள் யார் வச்சாலும் பழிக்க கூடாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லி பால்லையோ அதுலயோ அது ஏதோ ஃபார்மாலிட்டியோ சத்தியம் வாங்கியிருக்காங்க. இப்போ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களது குலதெய்வத்தினுடைய அருளாற்றல் அதிகமாக இருக்கும் போதோ, இல்லது நீங்கள் செய்த தவ ஆற்றல் அதிகமாக இருக்கும் போதோ, இல்லது நீங்கள் செய்த தான தர்ம புண்ணிய கருணையின் செயல்கள் அதிகமாக இருக்கும் போதோ, இல்லை நீங்கள் இறைவனை முழுதுமாக நம்பி சரணாகதி நிலையில் நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டு வரும்போதோ, இல்லை நீங்கள் தர்மத்தின் அடிப்படையில் உங்களது செயலை செய்து கொண்டு இருக்கும் போதோ, இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். உங்களுக்கு செய்வன சூனியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் வைக்க முடியாது. உங்களுக்கு வச்சாலும் அவனுக்கு போட்டு தள்ளிடும், திருப்பி அடிச்சிடும். இப்போ நீங்க எந்த நம்பிக்கையும் இல்லாம குலதெய்வத்து பக்கமும் போறதில்லை, தவமும் பண்றதில்லை, நல்ல செயலும் பண்ண மாட்டீங்க, யாருக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டீங்க, தர்ம காரியங்கள் பக்கமும் போக மாட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஈஸியாக உங்களை போட்டு தள்ளிடலாம். அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இப்போ ரத்த வாந்தி வரத்தான் செய்யும், நெகட்டிவான எனர்ஜிஸ் உங்களை தாக்க தான் செய்யும். இதுலயே இன்னும் உச்சகட்ட நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, நீங்க குறைந்த அளவு புண்ணிய செயல்களை செய்து சும்மா ஓரளவுக்கு ஏதோ இறைவனை மட்டும் பேருக்கு மட்டும் இறைவா இறைவான்னு சொன்னீங்கனாலும் கூட அதற்கு தகுந்தாறு போல உங்களது பாதிப்பு நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அப்போ பெரிய லெவல்ல வரக்கூடிய ஈவில் எனர்ஜிஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸை நீங்க சமாளிக்கணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாறு போல அதுக்கு ஈக்குவலா உங்களுக்கு உங்ககிட்ட வந்து அந்த அருட்சக்தி என்பது இருக்க வேண்டும். அந்த அருட்சக்தி உங்களிடம் இல்லை என்றால் அடுத்தவன் கண் பட்டாலே நீங்க வீணா போயிருவீங்க. எத்தனை பேர் கண்ணு போட்டாலும் வீணா போகக்கூடாதுன்னா அந்த அளவுக்கு புண்ணிய செயல்களை அதிகமாக செய்ய வேண்டும். அதை இறைவன் தான் செய்கிறார் என்ற தன்மையில செய்ய வேண்டும். எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழ வேண்டும். அனைத்திற்கும் பேஸ் கருணை தான். அதனாலதான் உங்களுக்கு கருணையை போதிச்சுட்டு இருக்கேன். நாலு மந்திரத்தை சொல்லி கொடுத்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா கர்மா தீராது, புதுசு புதுசாக தான் கர்மாவை சேர்த்துப்பீங்க. இருந்தாலும் அப்பப்போ நாலஞ்சு மந்திரம் எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, எல்லாரும் வரணும்னு நினைச்சாலும் உங்களால வர முடியறது இல்லை, பாதி பேர்னால தவம் செய்ய முடியறது இல்லை. அதனால ஷார்ட் டைம் பீரியடுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தாதான் ஒரு நம்பிக்கை வருது. அதுக்காக அப்பப்போ சின்ன சின்ன மந்திரங்கள் அங்கங்கே கொடுத்துட்டு இருக்கேன். ஏதோ உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும். இருந்தாலும் கூட இந்த மந்திரங்களை எல்லாம் கடந்து நிற்பது தவமும் கருணையும் தான்.
ஸோ இந்த கருணையை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் எந்த தீய சக்தி எதுவும் உங்களை பண்ணாது. வாயில ஒன்றை சொல்லிட்டு மனசு பூரா நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜி வச்சுட்டு இருக்கீங்க, அடுத்தவங்க உருப்படக்கூடாது விளங்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். இதை வந்து மெயினாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ பில்லி சூனியம் நிச்சயமாக உங்களை பாதிக்கும். எப்போ பாதிக்கும்? அருட்சக்தி கம்மியாக இருந்தால் பாதிக்கும். எப்போ உங்களுக்கு குலதெய்வத்தோட சப்போர்ட், அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்க, ஜீவ சமாதி வழிபாடுகளை அதிகப்படுத்துறீங்க, சித்தர்கள் வழியில இருக்கீங்க, இந்த கருணையின் வழியில இருக்கீங்கன்னா நிச்சயமாக இது உங்களை பாதிக்காது. நூறு சதவீதம் அடித்து சொல்கிறேன். அதனால இந்த தன்மையோட செயல்படுங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய, உபாசனை செய்யக்கூடிய நல்ல தேவதைகளாக இருக்கட்டும், உயர் சக்திகளாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக இருக்கட்டும், உங்களுக்கு துணை நின்று அருள் செய்யட்டும். நன்றி, வணக்கம்.